திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்கள்ல வந்து 95 சென்டிமீட்டர் வந்து மழை பதிவாயிருந்தது.
ஆ. ம்.
ஸோ அப்போ அதே மழை சென்னையில பதிவாயிருந்தா பாதி சென்னையே இருந்திருக்காது, மூழ்கி இருக்கும்னு ஒரு டேர்ம் சொல்லப்படுது. அது எந்த அளவு உண்மை சார் அது?
ஆ. அந்த மும்பையிலேயே இந்த வருடம் நினைவில்லை, இந்த 2000ல் 2006 பீரியடு தான் அது. சாண்டா குரூஸில் 95 சென்டிமீட்டர் வந்தது. அது கொலாபாங்கிற இடத்துல 8 சென்டிமீட்டர் தான் வந்தது. இருந்தாலும் அவங்க வந்து பாதிப்பு அதிகமாக, அதாவது நம்ம இப்போ ஏற்பட்ட பாதிப்புலாம் அளவெல்லாம் கிடையாதுங்க. காரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவமழை காலங்களில் இயல்பாகவே பல நாட்கள் 50 சென்டிமீட்டர் ஒரு நாளைக்கு, 40 சென்டிமீட்டர்லாம் சர்வசாதாரணமாக வரும். ஸோ அதுக்கெல்லாம் பழகி போனவங்க அவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த பெருசாக தெரியல. நம்ம இந்த மாதிரி பெருமழை வரும்னு சொல்லிட்டு நம்மளே தயார் நிலையில் இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் அதிகமாக வந்திருந்ததுன்னா அதிகமாக மூழ்கி இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா நீர் வெளியேறுவதற்கான வழி இல்லை, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? வந்து நிறைய சப்பையெல்லாம் போய் தான் நின்றுது. சப்பை பக்கத்தில் இருக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தது. மயிலாப்பூர்லாம் அந்த சித்திரக்குளம், கபாலீஸ்வரர் குளத்துலாம் ரொம்ப நிரம்பி போனதால அவங்களுக்கும் கொஞ்சம் குறைவான பாதிப்பு தான். ஸோ அந்த மாதிரி அங்கங்கே நீர்நிலை இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது தானாக ஈர்த்துக்கொள்ளும், ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
தண்ணீர் தேங்காம இருக்கிறதுக்கு நீர்நிலைகள் அதிகமா இருந்தாலே
அதிகம் பண்ணோம். ஒன்றும் இல்லை, இப்போது பில்டிங்லாம் ஒன்றும் இடிக்கலாம் முடியாது. எல்லா இடத்துலையும் லேக்கி ரோடு நிறையா இருக்குது, லேக்கே இருக்காது. அதனால் என்ன பண்ணுறது, வளர்ச்சி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து விட்டது. அடுத்து என்னென்னு பார்க்கணும். அடுத்து என்னென்னு பார்க்கணுன்னா, ஒவ்வொரு கட்டிடத்துக்குள்ளேயும் பெரும் கட்டிடமாக இருந்ததுன்னா, நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய வளாகமாக இருந்ததுன்னா ஒரு குளத்தை உருவாக்கணும். குளத்தை உருவாக்கிட்டு அந்த குளத்துல மொத்த நாள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம். கழிவு நீரை சுத்தகரித்து அந்த குளத்துல விட்டுருங்க. நிலத்தடி நீர் பாதுகாப்பாக இருக்கும். மற்ற நாட்கள் வேநீர் காலங்கள், மற்ற காலங்களில் இந்த மழை காலத்தில் வந்து அந்த மழை நீர் வந்து அது தாங்கும். நல்ல ஆழமான ஒரு நீர்நிலையாக அமைச்சுவிட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. படியெல்லாம் வச்சு அமைச்சுவிட்டோம்னா அது ஈர்த்துக்கொள்ளும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பெரிய கல்லூரி வளாகங்கள், அலுவலக வளாகங்கள் எங்கெல்லாம் நிறையா இருக்கோ 4-5 குளம் வெட்டலாம். அது அத்தனை நீரையும் ஈர்த்துக்கொள்ளும், நிலத்தடி நீர் கிடைக்கும், நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கட்டடங்களை பொறுத்தவரையிலும் சிமெண்ட் அலோவ் பண்ணாத, முடிந்த அறுதி பேவ்டு ஸ்டோன் மாதிரி போட்டு உள்ளே புல் வளர்க்குற மாதிரிலாம் போட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி பண்ண முடியுமான்னு நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம சிந்தனை ஓட்டங்கள் செல்ல வேண்டும். ஓரளவுக்கு பாதிப்பை நம்ம கட்டுப்படுத்தலாம். முதல்ல எக்கச்சக்கமாக திடீர்னு கொட்டித்துன்னு வச்சுக்கோங்க, ஒரே தான் கொட்டும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, உடனே அது வடிஞ்சு போகாது. அது வடிஞ்சு போகாதுங்கிறது உடனே. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, அப்போ அதுக்குன்னு சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கணும். ஒரு தாழ்வான பகுதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கட்டணம் பழையசாச்சுன்னா அதுக்கு ஒரு லைஃப் உண்டு இல்லையா? நிறைய பேர் இடித்து புதுசாக தானே ஃப்ளாட்ஸ்லாம் கட்டுறாங்க. ஸோ அப்படி கட்டும்போது அப்படியே ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து கார் பார்க்லாம் எடுத்துன்னு போயிட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம சிந்திக்கலாம்.